பிரேமா இதெல்லாம்? இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள்?
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கணேஷ், காரணமாகத்தான் தேடி வந்திருக்கிறோம். முதலில் என் கேள்விகளுக்கு பதில் சொல்லும். நீர் பரோபகாரத்தை உமது எதிரியாக கருதியது உண்டா?
நோ.
சட்டத்திற்கு விரோதமாக அவரை உமது பாதாள அறையில் பூட்டி வைத்தது உண்மைதானா?
இல்லை.
அவரை தாங்க முடியாத தொல்லைக்கும் சித்திரவதைக்கும் ஆளாக்கியது
கிடையாது.
பொய் பொய், 100க்கு 100 பொய். எங்கே என்னை பார்த்து சொல்லுங்கள். நீங்கள் என் தந்தையை இந்த வீட்டின் கீழே இருக்கும் சிறையில் அடைத்து வைக்கவில்லை. அவர் மனம் புண்பட வேண்டும், அவர் குலம் பூண்டோடு அழிய வேண்டும் என்பதற்காகவே என்னை நீங்கள் மணந்து கொள்ளவில்லை.
பிரேமா,
ஆஹா, அதட்டல், உருட்டல், மிரட்டல், இவைகளுக்கெல்லாம் நான் பயந்து நடுங்கி வாழ்ந்த காலம் மலையேறிவிட்டது. அதிகாரி அவர்களே, இவர்தான், இந்த பொல்லாதவர் தான் என் தந்தையை பூட்டி வைத்தார். உண்மையை நான் தெரிந்து கொண்டேன். அதை அறிந்த இவர் நேற்று திடீரென்று என் தந்தையை கடத்தி விட்டார். யாருக்கும் தெரியாமல் எங்கேயாவது கொண்டு போய் அவரை கொலை செய்திருக்க வேண்டும். கேளுங்கள் இவரை, நீங்களே கேளுங்கள்.
மிஸ்டர் கணேஷ், உங்கள் மனைவியே உங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது இனியும் சமாளித்து பயனில்லை. இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் ஒப்புக்கொள்கிறீர்களா இல்லையா? என்ன சொல்கிறீர்?
ஒப்புக்கொள்கிறேன், ஒப்புக்கொள்கிறேன். அவனை கொலை செய்யவில்லை என்பதை தவிர அனைத்தையுமே ஒப்புக்கொள்கிறேன். பரோபகாரத்தை படாத பாடுபடுத்தினேன். பட்டுமத்தையிலே படுத்து புரண்ட அவனை இருட்டுச் சிறையிலும் ஈரத்தரையிலும் உழல வைத்தேன். ஏன்? எதற்காக? கடமையை ஆற்ற வந்திருக்கும் கனவான்களே, நீங்கள் இதுவரை குற்றவாளிகளை கையும் களவுமாக பிடித்துத்தான் அனுபவம் பெற்றிருப்பீர்கள். ஆனால் இன்று அவன் இருதயத்தை தெரிந்து எதற்காக அந்த குற்றத்தை செய்தான் என்ற சோக வரலாற்றை தயவு செய்து கேளுங்கள். என் பிரியமுள்ள பிரேமா, நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் உன் தந்தை உத்தமன், சத்தியம் தவறாதவன், ஊருக்கு உழைப்பவன் என்று. ஆனால் உண்மை அதுவல்ல பிரேமா. பரோபகாரம் குதூகலம் நிறைந்திருந்த என் குடும்பத்திலே கொடுமை தலைவிரி கோலமாய் தாண்டவமாடச் செய்த கொலைபாதகன், கொடும் பாவி. ஆமாம் பிரேமா, சொல்லுவதற்கு நா கூசுகிறது, நினைப்பதற்கே நெஞ்சம் குமுறுகிறது. என் தந்தை ஊரில் இல்லாத சமயம் என்னை பெற்றெடுத்த மாதாவை உன் தந்தை கற்பழிக்க முயன்றான் பிரேமா, கற்பழிக்க முயன்றான். புத்திமான், கல்விமான், நீதிமான் என்றெல்லாம் நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயே, அந்த உன் அப்பாதான் மறுநாள் நியாயம் கேட்கச் சென்ற என் அப்பாவை பொய்க்குற்றம் சுமத்தி சட்டத்தை வளைத்து சிறைச்சாலைக்கு அனுப்பினான். அது மட்டுமல்ல, என் தந்தை சாவதற்கும் காரணமாயிருந்தான். ஆமாம் என் கண்ணே, என் தந்தை மாண்டார் உன் தந்தையார். அந்த இள வயதிலே உன்னை போன்ற மங்கை பருவத்திலே கணவனும் மனைவியுமாகச் சேர்ந்து குழலையும் யாழையும் வெல்லும் பிள்ளை கனியமுதின் மழலை மொழி கேட்டு பிறவி பயனை அடைந்திருக்க வேண்டிய அந்த இன்பகரமான நேரத்திலே என் தாய் பொட்டிழந்தாள்.
பூவிழந்தாள், பொலிவிழந்தாள், ஐயோ வாழ்வையும் இழந்தாள். ஆனால் கொண்ட குறிக்கோள் ஒன்றை மட்டும் இழந்தாள் இல்லை. எனக்கு பாலூட்டும் போது பரோபகாரத்தை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் சேர்த்து ஊட்டினாள். என்னை தொட்டிலே இட்டு தாளாட்டும் போது அதே கருத்தினை பாட்டாக கொண்டு பாடி காட்டினாள். நான் வளர்ந்தேன். பரோபகாரத்தை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகவே வளர்ந்தேன். இறுதியில் என் அன்னை சாகும் தருவாயில் என்னை அருகில் அழைத்து, பரோபகாரத்தால் உன் தந்தை 7 மாதங்கள் சிறையில் வாடினாரடா என் கண்ணே, அதை போல் நீ வைக்கும் சிறைச்சாலையில் அவன் 7 வருடங்கள் வாட வேண்டும், வதங்க வேண்டும், துடிக்க வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டு விட்டு கண்ணை மூடினாள் என் அன்னை. நீ சொல் பிரேமா, நீங்கள் சொல்லுங்கள் அதிகாரிகளே, பெற்ற தாயைப் போல் இந்த உலகத்தில் கண் கண்ட தெய்வம் வேறு என்ன இருக்கிறது? அந்த தெய்வமே எனக்கு ஆணையிட்டு விட்டது. பிறகு நான் யார் பட வேண்டும்? எதற்காக நான் தயங்க வேண்டும்? பரோபகாரத்தை தேடினேன், கண்டுபிடித்தேன், பழி வாங்கினேன்.
அத்தா, அத்தா, என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா. இப்போதுதான் உங்கள் உள்ளம் தெரிகிறது எனக்கு. நான் தவறு செய்து விட்டேன் அத்தா, நான் தவறு செய்து விட்டேன். உங்களை தவறாக புரிந்து கொண்டு மாபெரும் தவறு செய்து விட்டேன் அத்தா. என்னப்பா உங்கள் குடும்பத்திற்கு இவ்வளவு பெரிய கொடுமை இழைத்திருக்கிறார் என்று இதுவரை எனக்கு தெரியவில்லை அத்தான், இதுவரை எனக்கு தெரியவே இல்லை. என்னை மன்னித்து விடுங்கள் அத்தா.
எழுந்து நான் மன்னிப்பதற்கு என்ன இருக்கிறது? உனக்கு தெரியாதா பிரேமா, இந்த உலகம் ஒரு பைத்தியக்கார விடுதி. அதில் பண பைத்தியம், காம பைத்தியம், பக்தி பைத்தியம், இப்படி பல ரகம். அதிலே நான் தாய்ப்பாசம் என்னும் பைத்தியத்தால் தாக்கப்பட்டு அலைந்தேன். நேற்று உன் அப்பாவை விடுவித்து அவரிடம் நான் தான் உமது மருமகன் என்று சொல்லிக் கொள்ளலாம் என்று நினைத்து ஓடினேன். ஆனால் அதற்குள் அவர் தப்பிவிட்டார். எப்படியோ தப்பிவிட்டார்.
இந்த மோதிரம் யாருடையது என்று கூற முடியுமா அம்மா?
இது என் அப்பாவுடையதுதான்.
சரி, இந்த கடிதங்கள்?
இவையும் என் அப்பாவின் பெயருக்கு வந்தவைதான்.
Then sorry Mrs Ganesh, ஒரு அதிர்ச்சியான செய்தியை தாங்க மனதை தயார் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அப்பா கொலை செய்யப்பட்டு விட்டார்.
அவருடைய பிரேதத்தை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம். ஆனால் அது அழுகிவிட்டது.
இருக்க முடியாது, இருக்க முடியாது. பிரேமா, உன் அப்பா சாகவில்லை. அதிகாரி அவர்களே, நான் சொல்வதை நம்புங்கள். நேற்றிரவு கூட நான் பரோபகாரத்தை உயிரோடு பார்த்திருக்கிறேன். அப்படி இருக்க அவர் எப்படி கொலை செய்யப்பட்டிருக்க முடியும்? அப்படியே கொலை செய்யப்பட்டிருந்தாலும் அந்த பிரேதம் இதற்குள்ளாக எப்படி அழுகி இருக்க முடியும்?
எப்படி நம்ப முடியும் மிஸ்டர் கணேஷ்? பரோபகாரம் உம்மால் கடத்தி வரப்பட்டவர். அவரே இப்போது கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நாங்கள் உம்மை சந்தேகிக்கிறோம்.
இல்லை இல்லை, பரோபகாரத்தை நான் கொலை செய்யவில்லை.
இருக்கலாம் மிஸ்டர் கணேஷ், நாங்கள் கடமையை செய்ய வேண்டும். சொல்ல வேண்டியதெல்லாம் நாளை வழக்கு மன்றத்தில் சொல்லுங்கள். வாருங்கள் ஸ்டேஷனுக்கு.
ஐயோ வேண்டாம் அதிகாரி அவர்களே, அவர் நிரபராதி. இதோ குற்றவாளி நான் இருக்கிறேன், என்னை கைது செய்யுங்கள். தாலி கட்டிய கணவனுக்கே துரோகம் செய்துவிட்ட கொலைபாதகி நான் இருக்கிறேன். அவரை விட்டு விடுங்கள், என்னை கைது செய்யுங்கள்.
Come on mister Ganesh.
அத்தா, அத்தா!
தங்கச்சி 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 தெரியுமா உனக்கு?
என்னன்னா?
நம்ம பரோபகாரம் கொலை சம்பந்தமா கணேச அரெஸ்ட் பண்ணிருக்காங்களா? அந்த ஊமை பொண்ணையும் புடிச்சிட்டு போயிட்டாங்களா?
ஐயோ, அப்போ கணேச தூக்கில போட்டுருவாங்களாண்ணா?
அட நீ ஒண்ணு, கணேஷ் சொல்ற மாதிரி அது ஒரு அனாதை பணமா இருந்தா பரிசோதனைக்கு அப்புறம் அவரை விடுதலை செஞ்சுட்டு போறாங்க.
விடுதலை. பிரேதத்தை அப்புறப்படுத்தி விட்டால், உண்மையை மறைத்து விட்டால் ஜெயம் நமதே, நமதே ஜெயம்.
ஜெனரல் ஆஸ்பத்திரியில் தீ விபத்து. பிரேத பரிசோதனை கட்டிடம் தீக்கிரையான மாயம். பரோபகாரத்தின் பிரேதம் என்று போலீசாரால் கருதப்பட்டு இன்று பரிசோதனை செய்வதற்காக எடுத்து வைக்கப்பட்டிருந்த உருக்குலைந்த பிரேதமும் தீக்கிரையானது. பரோபகாரம் கொலை செய்யப்பட்டார் என்ற குற்றச்சாட்டுக்கு இருந்த முக்கியமான ஆதாரம் இந்த பிரேதம்தான். இதோ பாருங்கள் அத்தா, நீங்கள் குற்றவாளி என்று நிரூபிக்க இருந்த அந்த பிரேதம் கூட பஸ்மமாயிடுச்சா. எல்லாம் நம்ம நல்ல காலம்தான்.
பைத்தியக்காரி, நல்ல காலம் இல்லை, அழிவு காலம் என்று சொல்.
ஏனத்தா
உன் தந்தையை நான் கொலை செய்யவில்லை என்பதற்கு ஒரே அத்தாட்சியாக இருந்தது அந்த பிரேதம்தான். இப்போது அதுவும் அழிந்து விட்டதென்றால் நமக்கு ஆபத்து பிரேமா, நமக்கு ஆபத்து.
இப்போ நாம என்னத்தா செய்யறது?
கவலைப்படாதே, உண்மை என்றுமே தோற்றதில்லை.
அம்மா, டைம் ஆச்சு.
அத்தா. ஓ சுந்தரி, நீயா?
ஆமாக்கா, 2-3 நாளா உங்களை பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தேன். சந்தர்ப்பமே கிடைக்கல. நேத்து ராத்திரி தான் அவர் ஊருக்கு போனாரு. உங்களை பார்க்கலான்னு வந்தேன்.
இந்த சமயத்துல ஆறுதல் சொல்ல நீ ஒருத்தியாவது இருக்கிறேன்னு சந்தோஷப்படுற சுந்தரி.
கவலைப்படாதீங்கக்கா, இன்பம் தனியா வரும், துன்பம் துணையோட வரும்னு பழமொழி சொல்லுவாங்க. அது உங்க விஷயத்துல சரியா போச்சு.
ஆமா, அது என் விதி பயன்.
அதை மதியால மாத்த முடியுங்கிறதுலதான் வாழ்க்கையோட வெற்றியே அமைஞ்சிருக்கு. அக்கா, இந்த வழக்கு முடிஞ்சு நீங்களும் உங்க கணவரும் ஒண்ணு சேர்ற வரைக்கும் நான் உங்களுக்கு துணையா இங்கே இருக்கேன்க்கா.
ரொம்ப சந்தோஷம் சுந்தரி.
தெரிந்து கொள்ளும் பரோபகாரம், இனி உம்மை நாய் கூட இழுத்துச் செல்லும்.
அதனால் தான் நீயும் என்னை இழுத்து வந்திருக்கிறாயா?
கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது என்பார்கள். இதுநாள் வரை தலைமறைவாயிருந்தீர், தப்பித்தீர். இந்த இடைக்காலத்தில் உமது மகளுக்கு நேர்ந்த நிகழ்ச்சிகளை கேள்விப்பட்டீரா?
என்ன நேர்ந்தது?
எந்த கொடுமைக்காரன் உம்மை சிறை வைத்திருந்தானோ அதே கொடுமைக்கார கணேஷ் உம் மகள் கழுத்திலே தாலி கட்டியிருக்கிறான். இல்லை இல்லை, தூக்கு கயிற்றை மாட்டியிருக்கிறான்.
பரவாயில்லை, உன்னிடமிருந்து அவள் தப்பித்தாளே, அதுவே போதும்.
குறும்புக்கார கிழவர் கணேஷ் இப்போது பிரேமாவுடன் பள்ளி அறையிலே இல்லை, குற்றவாளியாக நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிறான்.
குற்றவாளியாகவா?
ஆம், பாதாள சிறையிலிருந்து பரோபகாரம் தப்பிச் செல்லவில்லை, கணேசனால் படுகொலை செய்யப்பட்டார் என்று வதந்தி கிளப்பிவிட்டு எல்லோர் கண்களையும் ஏமாற்றி விட்டேன். ஆம், இப்போது நீர் இறந்த மனிதர் பரோபகாரம், இறந்த மனிதர்.
அட பாவி, பிரேமா உனக்கு என்னடா கெடுதல் செய்தான்? அவள் வாழ்வையே பாழாக்கி விட்டாய். என்னை விட்டுவிடு, நான் அவளை பார்க்க வேண்டும். என்னை விட்டுவிடு.
விட்டு விடுகிறேன், ஆனால் இப்போது இல்லை. விசாரணை முடிந்து கணேஷ் தூக்கிலே தொங்கும் போது, விதவையான உமது மகள் அவனுக்காக கதறி அழும் போது உம்மை விடுதலை செய்கிறேன். அந்த காட்சியை கண்டு களிக்க.
கோட்டார் அவர்களே, இதோ குற்றவாளி கூண்டிலே இருக்கும் மிஸ்டர் கணேஷ் பரோபகாரத்தை படுகொலை செய்து பிரேதத்தை கிணற்றிலே போட்டார் என்பதை இதுவரை போதுமான சாட்சியங்களோடு திட்டவட்டமாக நிரூபித்திருக்கிறேன். ஜூரர் ஸ்தானத்திலே இருக்கும் கனவான்களே, இது போன்ற கொடுமையான குற்றங்களுக்கு மரண தண்டனை போன்ற சட்டம் விதித்திருக்கும் கடுமையான தண்டனையை விதிக்காவிட்டால் சமுதாயத்திலே சளக்கர்களின் தொகை மறைந்துவிடும், சண்டாளர்களின் தொகை பெருகிவிடும். எனவே நான் உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன், உகந்த முறையில் தீர்ப்பளித்து இந்த நாட்டு நீதியை நிலைநிறுத்துங்கள், நேர்மையை நிலைநிறுத்துங்கள்.
மிஸ்டர் கணேஷ், வக்கீலின் துணையின்றி நீரே உமக்காக வாதாட இருப்பதால் உம்மிடம் சில கேள்விகளை கேட்க விரும்புகிறேன். பரோபகாரத்தை நீர்தான் கொலை செய்தீர் என்ற குற்றச்சாட்டிற்கு என்ன சமாதானம் கூறப்போகிறீர்?
புதிதாக என்ன சொல்லப் போகிறேன்? சொல்லியதையே திரும்பவும் சொல்லுகிறேன். அடிமேல் அடி கொடுத்தால் அம்மியும் நகரம் என்ற அசட்டு தத்துவத்தின் அடிப்படையில் அல்ல. அப்படியாவது இங்கு வீற்றிருக்கும் மேன்மைக்குரியவர்கள் உண்மையை உணர மாட்டார்களா என்ற நப்பாசையின் பெயரில் கூறுகிறேன். பரோபகாரத்தை நான் கொலை செய்யவில்லை, நான் கொலை செய்யவில்லை, நான் கொலை செய்யவில்லை.
இதை நிரூபிப்பதற்கு உம்மால் சாட்சியம் காட்ட முடியுமா?
சாட்சியம் என் மனசாட்சி அல்லாது வேறொரு சாட்சியம். சாட்சிக்கு நான் எங்கு போவேன்? துலாக்கோல் நிலையிலிருந்து நீதி வழங்கப் போகும் தூய்மையாளர்களே, பரோபகாரத்தை என் வீட்டு பாதாள சிறையிலே வைத்து பூட்டியதென்னவோ உண்மை. இவ்வளவு பெரிய குற்றத்தை ஒப்புக்கொண்ட நான் அவரை கொலை செய்தேன் என்பதை மட்டும் ஏன் மறுக்க வேண்டும்? அதை எண்ணி பாருங்கள், ஒரே ஒரு கணம் எண்ணி பாருங்கள். பிறகு என் மனோநிலையை நீங்களே நன்றாக புரிந்து கொள்வீர்கள், நிச்சயம் புரிந்து கொள்வீர்கள்.
மிஸ்டர் கணேஷ், உணர்ச்சி வசப்பட்டு பேசுவது மட்டும் உண்மைக்கு உத்தரவாதம் அளிக்காது. உமது வாதம் பிரத்யட்சமானதாக இருக்க வேண்டும். உமது பாதுகாப்பில் இருந்த பரோபகாரத்தை நீர் கொலை செய்யவில்லை என்றால் அவர் என்ன ஆனார், எங்கே போனார்?
அதைத்தான் நானும் கேட்கிறேன். என்னை எதிரியாக நினைத்துக் கொண்டு என் பாதுகாப்பிலே இருந்த பரோபகாரம் திடீரென மறைந்து விட்டார். கனம் கோட்டார் அவர்களே, இங்குதான் எனக்கு ஒரு சந்தேகம். என்னை பழிதீர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பரோபகாரம் ஒரு அழுகி போன பிரேதத்தை கண்டெடுத்து அதை என் வீட்டு கிணற்றுக்குள்ளே ஏன் போட்டிருக்க கூடாது? அது மட்டுமல்ல, பிரேதம் யாருடையது என்று பரிசீலனை செய்வதற்கு முன்பே திடீரென பிரேத கிடங்கு பற்றி எறிந்திருக்கிறது. ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் சந்தேகப்பட வேண்டும்? அந்த பிரேதம் பரோபகாரத்தினுடையதுதான் என்று நீங்கள் நம்ப வேண்டும். நான் தூக்கிலே தொங்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தோடு பரோபகாரமே ஏன் இக்காரியத்தை செய்திருக்க கூடாது? யோசியுங்கள் கோட்டார் அவர்களே, யோசியுங்கள்.
I object your honour. குற்றவாளி குழிப்பணத்தை தோண்டி எடுத்து ஒப்பாரி வைக்கிறார். நான் மீண்டும் திட்டவட்டமாக கூறுகிறேன், ஜெனரல் ஆஸ்பத்திரியில் பிரேத கிடங்கு பற்றி எறிந்ததற்கு காரணம் தற்செயலாக ஏற்பட்ட தீ விபத்து தானே தவிர மற்ற எந்த நாச வேலையும் அல்ல. இது குறித்து நான் சமர்ப்பித்த ஃபயர் ஆபீசரின் அத்தாட்சியை கனம் கோட்டார் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன்.
I admit your point mister Ganesh. நீர் சொல்வதற்கு தகுந்த ஆதாரம் எதுவும் கிடையாது. அது கிடக்கட்டும். அப்படியானால் நீர் இன்னும் பரோபகாரம் உயிரோடு இருப்பதாகத்தான் கருதுகிறீரா?
ஆமாம் கோட்டார் அவர்களே, நிச்சயமாக பரோபகாரம் உயிரோடு இருப்பதாகத்தான் நான் நம்புகிறேன். வேண்டுமானால் ஒரு 10 நாட்களுக்கு என்னை பரோலில் வெளியே அனுப்பி வையுங்கள். அந்த பரோபகாரம் பாதாளத்தில் மறைந்திருந்தாலும் உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்துகிறேன்.
நடைமுறைக்கு ஒத்து வராத பேச்சு மிஸ்டர் கணேஷ். இதை தவிர இந்த வழக்கு சம்பந்தமாக வேறு ஏதாவது நீர் சொல்ல வேண்டியிருக்கிறதா?
நான் சொல்ல வேண்டியதா? இதுவரை நானா பேசினேன்? உள்ளுக்குள்ளே இருக்கும் என் மனசாட்சியை உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தி அதற்கு என் நாக்கை கடன் கொடுத்து பேச வைத்தேன். என் உள்ள துடிப்புகளை எல்லாம் ஒலியலைகளாக்கி உங்கள் முன் முழக்கமிடச் செய்தேன். என்ன செய்வது? சந்தர்ப்பம் பல சமயங்களில் சூழ்ச்சிக்காரர்கள் சொற்படியெல்லாம் ஆடும் விலைமாதாக இருக்கிறது. ஆனால் என் போன்ற ஏதுமறியாதவர்கள் எப்பொழுதாவது ஒரு முறை அழைத்தாலோ எட்டி உதைக்கும் கற்புக்கரசியாக திடீரென மாறிவிடுகிறது. நான் குற்றவாளி அல்ல கோட்டார் அவர்களே, நான் குற்றவாளி அல்ல.
இத்துடன் கோர்ட் கலைகிறது.
ரெண்டு பேரும் ஒன்னா தான் படுத்திருந்தோம். பொழுது விடிஞ்சு பார்த்தா பிரேமாவை காணோம்னா.
எங்க போயிருக்கோம்? ஒருவேளை கணேச பாக்குறதுக்கு ஜெயிலுக்கு போயிருக்குமோ?
இருக்கலாம். இல்லாட்டி கேஸ் விஷயமா வக்கீல கூட பார்க்க போயிருக்கலாம்.
கரெக்ட். காவேரி, நேர வக்கீல் வீட்டுக்கு போய் பிரேமா இருக்கான்னு பாத்துட்டு வா. நீ வீட்டை பத்திரமா பாத்துக்க தங்கச்சி.
நீ எங்கண்ணா போற?
ஜெயிலுக்கு போறாமா? பிரேமா அங்க இருந்தா கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன பரோபகாரம்? நன்றாக யோசனை செய்தீரா? என்ன முடிவுக்கு வந்திருக்கிறீர்?
ஊமை வேஷம் போடும் முதிய மரமே, பேசுடா பேசு. எங்கே இருக்கிறது பணம்?
இருக்கிறது
எங்கே எங்கே?
பேங்க்ல போய் கொள்ளையடி கிடைக்கும்.
சாக போகும் சமயத்திலும் கிண்டல் பேச்சா? பரோபகாரம், இப்போது நீ ஒரு கோரமான காட்சியை காணப்போகிறாய். தயார் செய்து கொள்ளும் கண்களை.
பிரேமா, பிரேமா,
அப்பா, அப்பா,
இப்போது என்ன சொல்கிறீர்? எங்கே இருக்கிறது பணம்?
சொல்லாதீர்கள் அப்பா. ஒரு அயோக்கியனின் மிரட்டலுக்கு பணிந்தோம் என்பதை விட அவன் கையால் சாவதே மேல்.
அத்தான், இது துரோகமத்தான், இது மன்னிக்க முடியாத துரோகம். பிரேமா அரியா பெண், பெற்ற தகப்பனையும் தாலி கட்டிய கணவனையும் பிரித்து தவித்துக் கொண்டிருக்கிறார். என்னை நம்பி வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கிறார். இந்த நேரத்தில் அவள் தலையில் இடியை போடாதீர்கள். இந்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் இருந்த இடத்திலேயே வைத்து விடுங்கள்.
ஏன் வைக்க வேண்டும்? இது என்னுடைய பணம், எனக்கு சேர வேண்டிய பணம். ஏமாற்றி விட்டான் பரோபகாரம். அதை எடுத்துச் செல்கிறேன் சாமர்த்தியமாக. தடுப்பதற்கு நீயா? வழியை விடு.
விடமாட்டேன். பிரேமா திரும்பி வரும் வரை இந்த பணத்திற்கு பொறுப்பாளி நான். வெட்டியை கீழே வைத்தால்தான் வழி விடுவேன்.
சுந்தரி,
அத்தான்!
சுந்தரி, புரியாமல் உளராதே. இவ்வளவு பணமும் யாருக்காக? உனக்காக. நாளையிலிருந்து நீ ஒரு லட்சாதிபதியின் மனைவி அடி, லட்சாதிபதியின் மனைவி.
ஐயோ, அந்த பட்டம் வேண்டாம் எனக்கு. நான் சொல்வதை கேளுங்கள். நிம்மதியான வாழ்க்கைக்கு லட்சியங்கள் வேண்டாம் அத்தா, நல்ல லட்சியங்கள் தான் வேண்டும். உங்களை கையெடுத்து கும்பிடுகிறேன். இந்த திருட்டு தொழிலை விட்டு விடுங்கள். உங்கள் காலில் விழுந்து கேட்கிறேன், இந்த பணத்தை தொடாதீர்கள். அது விஷம், விஷம்.
இவள் பெரிய காரைக்கால் அம்மையார் உபதேசம் செய்ய வந்து விட்டாள். சுந்தரி, இப்போது நகர்கிறாயா இல்லையா?
முடியாது. வேண்டுமானால் என்னை கொன்றுவிட்டு என் பிணத்தின் மீது நடந்து செல்லுங்கள்.
அப்பா, எப்படி நீங்கள் அந்த பாதாள சிறையிலிருந்து தப்பினீர்கள்? எப்படி இந்த பொல்லாதவன் கையில் சிக்கினீர்கள்?
அது ஒரு பெரிய கதை பிரேமா. கணேஷ் முட்டாள்தனமா என் கையில் ஒரு சுத்தியை கொடுத்து விட்டான். அதன் மூலமாகத்தான் நான் தப்பி வந்தேன். ஆனால் ஒரு நாள் இரவு உன்னை பார்க்க நான் வந்து கொண்டிருந்த போது பாலு பின்புறமாக என்னை தாக்கி சிறைப்படுத்தினான். பிரேமா, இனி தாமதிக்காதே. அந்த செண்டாளன் வருவதற்குள் இந்த இடத்தை விட்டே ஓடிவிடு.
உங்களை இந்த நிலையில் விட்டு நான் மட்டும் எப்படி அப்பா ஓடுவது?
என்னை பற்றி கவலைப்படாத பிரேமா. உடனே போலீசுக்கு தகவல் கொடு. கணேசை காப்பாற்று பிரேமா, கணேசை காப்பாற்று.
அப்பா, அப்பா, விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள். என் உயிர் போனாலும் பெட்டியை கொடுக்க மாட்டேன்.
சுந்தரி, விளையாடாதே, என் பேச்சை கேள்.
இந்த விஷயத்தில் நான் கேட்க மாட்டேன். கொடுங்கள்.
சுந்தரி, நெருப்போடு விளையாடாதே, நான் கோபக்காரன்.
முடியாது,
ஐயோ தங்கச்சி.
ஜென்டில்மேன் ஆஃப் the jury, இரு கட்சி வாதங்களையும் நேற்று நீங்கள் கேட்டீர்கள். கணேஷ் தான் பரோபகாரத்தை கொன்றது என்பதற்கு பிராசிக்யூட்டர் போதுமான சாட்சியங்களை காட்டியிருக்கிறார். ஆனால் கணேஷ் தான் திரும்ப திரும்ப குற்றவாளி அல்லவென்று சொல்லுகிறாரே ஒழிய அதை நிரூபிப்பதற்கு அவரிடம் தக்க சாட்சியங்கள் எதுவுமே இல்லை. ஆகவே இருதரப்பு வாதங்களையும் கொண்டு கணேஷ் குற்றவாளியா அல்லவா என்று முடிவு சொல்ல வேண்டியதை உங்கள் பொறுப்பில் விடுகிறேன்.
இல்லை இல்லை, கணேஷ் குற்றவாளி இல்லை.
பரோபகாரம்.
கணம் கோட்டார் அவர்களே, நான் தான் பரோபகாரம், நான் தான் பரோபகாரம். நான் சாகவில்லை, தப்பிவிட்டேன்.
What is this confusion?
ஆமாம் நீதிபதி அவர்களே, உண்மையிலேயே இவர் பரோபகாரம் தான்.
நான் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
I object. Your honour, பரோபகாரம் உயிரோடு இருப்பதால் கணேஷ் மீது சுமத்தப்பட்டுள்ள கொலை வழக்கை தள்ளுபடி செய்வதில் அர்த்தம் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே பரோபகாரத்தை சட்டவிரோதமாக கடத்தி வந்து பாதாள சிறையிலே வைத்து சித்திரவதை செய்திருக்கிறார் கணேஷ். எனவே கணம் கோட்டார் அவர்கள் இந்த வழக்கு முழுவதையும் தள்ளுபடி செய்து நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன். கணம் கோட்டார் அவர்களே, நான் கடுமையாக ஆட்சேபிக்கிறேன்.
மன்னிக்கவும், மன்னிக்கவும் நீதிபதி அவர்களே. கணேஷ் என்னை கடத்தி சென்றது வாஸ்தவம் தான். ஆனால் அதை பற்றி நான் போலீசிடம் புகார் செய்யவில்லை. கோத்தார்களே, தயவு செய்து கணேசை மன்னித்து விடுங்கள். அவரை விடுதலை செய்யுங்கள்.
கணேஷை விடுதலை செய்து இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை, அன்னையை போல் ஒரு தெய்வமில்லை. அவள் அடி தொழ மறப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை.